ஞாபகப்படுத்தப்பட்ட போது ஹஜ்ரத் கிளையார் பெருமைப்பட்டுக் கொண்டார்கள், நாங்க தான் வெண்டேன்னு சொல்லி. அப்ப அந்த நேரம் ஹவுஸ் சார்ந்து அந்த கோத்திரத்தார் சார்ந்து இருந்தவர்கள் எழும்பிட்டாங்க. அப்படின்னா இப்பவே அதை பழிக்கு பழி தீர்த்துருவோமான்னு, இப்பவே அதை பழிக்கு பழி தீர்த்துக்குவோமான்னு சொல்லி எழும்பிட்டாங்க. அப்ப பிரச்சனை வந்து ரெண்டு பேருக்கு மத்தியில் எழுந்தது. இத இமாம் இப்னு ஹிஷாம் அவர்கள் தன்னுடைய சீரா என்ற நூல்ல குறிப்பிடுறாங்க. அப்ப ரெண்டு பேருக்கு மத்தியில இந்த மாதிரி பிரச்சனை நடந்த போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி போனது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து, மனிதர்களே, முஸ்லிம்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அறியாமை காலத்து விவாதங்களை நீங்கள் செய்யாதீர்கள், இஸ்லாத்திற்கு முன்னால் நீங்கள் செய்து கொண்ட விவாதங்களை நீங்கள் செய்யாதீர்கள். நான் உங்களுக்கு மத்தியில் இருக்கின்ற போது, அல்லாஹு தாலா உங்களுக்கு இஸ்லாத்தைக்கு வழிகாட்டி இருக்கின்ற போது, உங்களை அந்த மார்க்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா சங்கைப்படுத்தி இருக்கின்ற போது, உங்களுக்கு மத்தியில் இருந்த பிரச்சனைகளை அந்த மார்க்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா களைந்திருக்கின்ற போது, நீங்கள் அறியாமை காலத்திற்கு இன்னும் செல்லுவதற்கு விரும்புகிறீர்களா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள். அந்த நேரம் அவர்கள் தங்களிடம் ஷைத்தான் ஊடுருவி இருப்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். தௌபா செய்து அவர்கள் அந்த சண்டையிலிருந்து விடுபட்டார்கள் என்கிற தகவல்களை நாங்கள் பார்க்கிறோம். இது ஒரு பக்கத்தில் நடந்து கொண்டிருக்க, இன்னும் ஒரு வழியில் முஸ்லிம்களுக்கு மத்தியில் சந்தேகங்களை ஏற்படுத்துவதற்கு யூதர்கள் முயற்சி செய்தார்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே அதை சொல்கிறான். வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் ஒரு கூட்டத்தார் சொன்னார்கள், நீங்க வந்து ரசூலுல்லாவை ஆரம்ப ஒரு நாளின் ஆரம்ப பகுதியில் ஏற்றுக்கொள்ளுங்க, போய் ஈமான் சொல்லுங்க. ரசூலுல்லாவை ஆரம்பத்துல ஆமீனு ஈமான் கொள்ளுங்கள், பிறகு மகரி ஆகிற நேரம் இஸ்லாத்தை விட்டு ஓடி வந்துருங்க. லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் ஒரு வேளை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், திரும்பி வரக்கூடும். இப்ப முக்கியமான ஆக்கள் யூதர்கள்ல இருந்து ஃபாதர்மாரு, முக்கியமாக யூத சித்தாந்தத்தை படித்தவர்கள் ஆரம்பத்துல காலையில வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றது, பிறகு இஸ்லாத்தை பற்றி மோசமாக கதைச்சு போட்டு பின்னரம் ஓடிடுறது. அப்ப இருக்கிற இஸ்லாத்தை பற்றி நன்றாக அறியாதவர்கள் என்ன நினைப்பாங்க, நல்லா படிச்சார்கள், நல்லா தெரிஞ்சார்கள், வந்து இஸ்லாத்தை விட்டு போட்டு போறாங்கன்றால் இன்னமும் ஒரு பிரச்சனை உள்ளுக்குள்ள இருக்கு போல இருக்கு, இந்த மதத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு போல இருக்குன்னு சொல்லி தெரியாதவர்கள், இஸ்லாத்தை புதிதாக ஏற்றுக்கொண்டவர்கள் நினைப்பாங்க. அப்ப லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் சில நேரம் இஸ்லாத்தை விட்டுட்டு வரக்கூடும், இதுக்காக இப்படி ஒரு தந்திரத்தை நீங்க செய்யுங்கன்னு சொல்லி யூதர்கள் அவர்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்தார்கள். அதுபோன்று முஸ்லிம்களுக்கு மத்தியில சந்தேகங்களை ஏற்படுத்தினார்கள். இதுல வந்து இஸ்லாத்துல முன்பின் முரண்பாடுகள் இருப்பதாகவும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுடைய வேதத்தில் சில விஷயங்களை கூட்டி பிரச்சாரம் செய்வதாகவும், அவர் யூத வேதத்தை தான் தௌராத்தை தான் பிரச்சாரம் செய்றாரு, ஆனா அதுல இல்லாத விஷயங்களை எல்லாம் பிரச்சாரம் செய்றாரு என்று சொல்லி எல்லாம் முஸ்லிம்களுக்கு மத்தியில் புதிய புதிய சந்தேகங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவதற்கு அவர்கள் முனைந்தார்கள். அதுபோன்று முஸ்லிம்களுக்குள் இருந்து கொண்டே முஸ்லிம்களுடைய விவகாரங்களை மற்றவர்களுக்கு அறிவித்து தாங்கள் அல்லாதவர்கள் மூலம் முஸ்லிம்களை ஒடுக்குவதற்கான முயற்சியில் அவர்கள் இறங்கினார்கள்.
முஸ்லிம்களுக்குள்ளேயே இருக்கிறது, முஸ்லிம்களாகவே நடித்துக் கொண்டிருக்கிறது, முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்க என்ற முழு தகவலையும் வெளியால அறிவிக்கிறது, உளவு பார்க்கிறது. முஸ்லிம்களுக்குள்ள இருக்கிற எல்லா தகவலையும் வெளியால சொல்றது. அப்ப இவங்க நினைச்சது நடக்கும், இவங்க செய்யாட்டிலும் கூட இவங்க நினைக்கிறது வெளியால இருந்து நடக்கும். இப்படியான ஒரு முயற்சியும் முஸ்லிம்களுக்குள் நடந்தது. இது எங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல முனாஃபிக்குகள் என்ற ஒரு பட்டாளம் என்ற ஒரு குழு இருந்தது. அவங்க வந்து முஸ்லிம்களுக்குள்ள நடக்கிறது எல்லாத்தையும் வெளியில அவர்களுடைய தோழர்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இது போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் குழப்புவதற்கு சில சந்தர்ப்பங்களில் முனைந்தார். ரசூலுல்லாஹ் குழப்புறது, முஸ்லிம்களை குழப்புறது, அது மாதிரி ரசூலுல்லாஹ்க்கு சில சிக்கல்களை, சிந்தனை சிக்கல்களை ஏற்படுத்துவது, இந்த முயற்சியிலும் இறங்கினார்கள். சில யூத சித்தாந்தங்களை அந்த மதுஹப நல்லா படிச்சார்கள், அந்த மார்க்கத்தை பற்றி நல்லா படிச்சார்கள். சொன்னாங்க, எங்களை ரசூலுல்லாஹ் கிட்ட கொண்டு போங்க, அவங்கள நாங்க குழப்பி விடுறோம், அவரை நாங்க குழப்புறோம். என்று அவரும் மனிதர் தானே, இன்னமா ஹூ பஷர், அவரும் மனிதர் தான், அவரை நாங்க குழப்ப முடியும் என்று சொல்லி அந்த யூத சித்தாந்தத்தை படித்த சில அறிஞர்கள் கூறினார்கள். அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த அறிஞர்கள் கொண்டு வரப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, முஹம்மதே, எங்களை பத்தி உனக்கு தெரியும், நாங்க இந்த சமுதாயத்தில் அறிஞர்கள், நாங்க ஏற்றுக்கொண்டோம் என்றால் எங்களுடைய சமுதாயம் முழுக்க உன்னுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளும். எங்களுக்கு மத்தியில் சில பிரச்சனை இருக்கிறது, எங்கள்கிட்ட சில பிரச்சனை இருக்கு, அதுக்கு நீ தீர்வு சொன்னாயா இருந்தால் நாங்க ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லி அவங்க சொன்னாங்க. சொல்லிட்டு சில பிரச்சனைகளை சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்துல அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள், அது தீர்ப்பு சொல்ல மறுத்தாங்க. நான் தீர்ப்பு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாம இருக்கும்போது உங்களுக்கு நான் தீர்ப்பு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று ரசூலுல்லாஹ் மறுத்தாங்க. ஆனால் அல்லாஹு தஆலா வசனத்தை இறக்கினான், நீ உண்மையை கொண்டு அவங்களுக்கு மத்தியில் தீர்ப்பு செய், எது சத்தியமோ அதை கொண்டு அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கு என்று அல்லாஹு தாலா வசனத்தை இறக்கியதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையை கொண்டு அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கினார்கள். இதற்கு நேர ஏராளமான வரலாறுகள் இருக்கிறது. எனவே இந்த முயற்சியும், யூதர்களுடைய இந்த முயற்சியும் தவிடுபொடியானது, வேறு வழி இல்லை. எல்லா பக்கத்தாலையும் முஸ்லிம்களை குழப்புறதுக்கான, ரசூலுல்லாஹ்வை குழப்புறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். முஸ்லிம்களை இஸ்லாத்தை விட்டும் பிரிக்கலாம்னு முயற்சி செஞ்சார்கள், அதுல தோல்வி. முஸ்லிம்களுக்கு உள்ளிருக்கின்ற தகவல்களை வெளியால கொடுத்து வெளியிலிருந்து ஆக்களை கொண்டு வந்து முஸ்லிம்களை ஒடுக்கலாம்னு நினைச்சார்கள், அது தோல்வி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குழப்ப முடியும் என்று நினைத்தார்கள், அதுவும் தோல்வி அடைந்தது. முஸ்லிம்களுக்கு மத்தியில் சந்தேகங்களை உருவாக்குவதற்கு முனைந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருந்ததனால் அந்த சந்தேகங்களுக்கு உடனடியாக பதில் சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தீர்த்து வைத்தார்கள். முஸ்லிம்களுக்கு மத்தியில் உள்வீட்டு பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு முனைந்தார்கள், அதுவும் தோல்வியில் முடிந்தது. இப்ப ஒன்றும் செய்ய முடியல. இதனால அவங்க இன்னொரு கட்டத்துக்கு போனாங்க, செய்ய வழி இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களை கொலை செஞ்சிருவோம் என்ற முடிவுக்கு வந்தார்கள்.
வேற சிந்தனை ரீதியா ஒன்றுமே செய்ய முடியாம இருக்கிறது. இதனால சஹாபாக்களையும் ரசூலுல்லாவையும் அவங்களோட கதையை முடிக்கிறது என்று சொல்லி முடிவுக்கு வருகிறார்கள். இதன் அடிப்படையில் யூதர்களுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மத்தியில் சில போராட்டங்கள் நடக்கிறது. அதன் காரணமாக மதீனாவில் இருந்த நிறைய யூத கோத்திரங்கள் மதீனாவை விட்டும் துரத்தப்படுகிறது. பனு நுலைர் கோத்திரம், பனு கைனுகா, அது போன்று பனு குரைலா போன்ற கோத்திரங்கள் எல்லாம் மதீனாவில் இருந்த கோத்திரங்கள் ரசூலுல்லாவுக்கும் அவங்களுக்கும் மத்தியில் ஆயுத ரீதியான பிரச்சனைகள் வந்த போது அவர்கள் மதீனாவிலிருந்து துரத்தி அடிக்கப்படுகிறார். மதீனாவிலிருந்து அவங்க விரசப்பட்டாங்க. அதுக்கு பிறகு ஹைபர் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் யூதர்கள் போய் குடியேறுகிறார்கள். அந்த இடத்திலிருந்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் அவர் அந்த இடத்திலிருந்தும் கடைசியாக அவர்கள் துரத்தப்பட்ட வரலாறு இருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல வந்து யூதர்களுக்கு நுழைவது, இஸ்லாத்திற்குள் நுழைவது வந்து முஸ்லிம்களை குழப்புவது வந்து மிகவும் கஷ்டமான ஒரு நிலைமை. என்னதான் அவர்கள் திட்டங்கள் தீட்டினாலும் அல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி மூலம் அறிவிக்கிறார். இப்ப இது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு. அல்லாஹ்வுக்கும் ரசூலுல்லாஹ்வுக்கும் நேரடியான தொடர்பு, வஹி தொடர்பு இருந்ததனால இவங்க அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ்வுக்கு அறிவிப்பதனால் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகி போனது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு யூதர்களுக்கு ஓரளவுக்கு களம் தயாராக இருந்தது. ரசூலுல்லாஹ் மரணித்ததற்கு பிறகு யூதர்களுடைய திட்டங்களை அறிவிக்கிறதுக்கு யாரும் இல்லை. அல்லாஹ் கிட்ட இருந்து அறிவிக்கிறதுக்கு யாரும் இல்லை, வஹி நின்றுட்டு. அப்ப யூதர்கள் முஸ்லிம்களுக்கு தெரியாமல் பல திட்டங்களை முஸ்லிம்களுக்குள் நடைமுறைப்படுத்துவதற்கு காலம் அவர்களுக்கு கனிந்திருந்தது. இதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு முஸ்லிம்களுக்கு எதிரான எல்லா குழுக்களையும் திரட்டி கொண்டு ஒரு பன்முகப்படுத்தப்பட்ட முயற்சியில், தந்திரத்தில் அல்லது சூழ்ச்சியில் யூதர்கள் இறங்கினார்கள். ஒவ்வொரு கோத்திரமும் தங்களுக்குள் ஒவ்வொரு பொறுப்புகளை பகிர்ந்து கொண்டு இதற்காக முயற்சி செய்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வந்த முதல் ஹலீஃபா. அவருடைய காலத்தில் எங்களுக்கு தெரியும் நிறைய பிரச்சனைகள் உருவானது. ஒரு கூட்டம் மதம் மாறியது. ரசூலுல்லாஹ் மௌத்தாயினத்தோட இந்த இஸ்லாத்துல கதை முடிஞ்சு, எனவே நாங்க இஸ்லாத்துல இருக்க தேவையில்லைன்னு ஒரு கூட்டம் மதம் மாறி போயிடுச்சு. இன்னொரு கூட்டம் ஜக்காத்து கொடுக்க மறுத்தது. நாங்க ரசூலுல்லாவுக்கு தான் ஜக்காத்து கொடுப்போம், உங்களுக்கு தரமாட்டோம் என்று ஜக்காத்து கொடுக்க மறுத்தது. இன்னும் ஒரு கூட்டம் பொய் நபிமார் கூட்டம், அவர்கள் நாங்களும் நபி என்று அவர்கள் உருவானார்கள். இப்படி ரசூ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் நிறைய பிரச்சனைகள் உருவானது. ஆனாலும் அல்லாஹு தாலாவினுடைய உதவியின் காரணமாக எல்லா பிரச்சனைகளையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடித்து இஸ்லாமிய கிலாபத்தை ஒரு ஸ்திரமான நிலைக்கு கொண்டு வந்தார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலகட்டம், இதுவும் மிகவும் இறுக்கமான ஒரு காலகட்டம். யூதர்கள் இஸ்லாத்தின் எதிரிகள் முஸ்லிம்களுக்குள் நுழைய முடியாத ஒரு காலகட்டமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி இருந்தது. அவர் மிகவும் பலமான ஒரு ஆட்சியாளர். இதனால முடிந்த வரைக்கும் அவரை கொல்வதற்கு முயற்சி செய்தார்.
இந்த முயற்சி வெற்றியடைந்தது. அபூலுலுவா அல் மஜூசி, நெருப்பு வணங்கி அபூலுலுவா என்று சொல்லக்கூடியவன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தான். இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு தகவலை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ளணும். இது தொடர்பாக நாங்கள் விரிவாக பின்னால் அலசுவோம். ஆனாலும் இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கொலை சம்பந்தமாக அபூலுலுவா அல் மஜூசி என்பவன் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தான். ஆனால் இன்றைக்கு ஈரானிலே காசான் என்று சொல்லக்கூடிய இடத்தில் அபூலுலுவா அல் மஜூசிக்கு, உமர் அலியை கொலை செய்தவனுக்கு மிகப்பெரியதொரு ஆடம்பரமான கபரடி இருக்கிறது. வருடாந்தம் அது தரிசிக்கப்படுகிறது. அதில் விசேஷ நிகழ்ச்சிகள் நடக்கிறது. அந்த கபரடியிலே பாபா ஷுஜா உத்தீன் அபூலுலுவா அல் மஜூசி ரஹிமஹுல்லா என்று எழுதியிருக்கு. அதுல ஃபீஸ் எனக்கு இருக்கு. இது ஒன்றும் மறைமுகமான தகவல் அல்ல. அல் அன்வார் போன்ற வெப்தளங்களுக்கு போனால் ஷியாக்களே அதை போட்டிருக்காங்க, அதை ஒரு பெருமையாக போட்டிருக்கிறார்கள். அப்ப அது என்ன எழுதியிருக்குண்டா, இஸ்லாத்தினுடைய வீரன், இஸ்லாத்தினுடைய வீரன் தலைவர் அபூலுலுவா அல் மஜூசி ரஹிமஹுல்லா, அல்லாஹ் அவருக்கு அருள் செய்யணும். உமர் அலியை கொலை செஞ்சிருக்கான், அவனுக்கு அல்லாஹ் அருள் செய்யணும். இது ஒரு சுருக்கமான தகவல். பின்னுக்கு இது தொடர்பாக வீடியோ காட்டிங் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சால் வீடியோ பீஸ்ல நாங்க பின்னுக்கு நாங்க சேர்த்து விடுறதுக்கு முயற்சி செய்யறோம். இப்ப உமர் அலி அல்லாஹ் அவர்கள் கொலை செய்யப்பட்டதற்கு பிறகு உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்களுடைய ஆரம்ப காலகட்டம் ஆறு வருடங்கள் வந்து ஒரு அமைதியான சூழல் இருந்தது. ஆனால் பிற்பட்ட ஆறு வருடங்களும் அதிகமான குழப்பங்கள் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு மத்தியில் தலை தோங்கியது. அதற்கு காரணம் வந்து யூதர்களுடைய முயற்சிகள் தான் அதற்கும் காரணமாக இருந்தது. உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்களுடைய காலத்தில் நடந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக இஸ்லாமிய வரலாற்றில் சஹாபாக்கள் என்ற நூலிலே விரிவாக அலசப்பட்டிருக்கிறது. இரண்டாவது பகுதி, அந்த புத்தகத்தினுடைய இரண்டாவது பகுதியில உஸ்மான் அலி அல்லாஹ் அவருடைய ஆட்சி, அவருடைய கொலை, அவருடைய ஆட்சியில் நடந்த பிரச்சனைகள், அதனுடைய உண்மை தன்மைகள் சம்பந்தமாக விரிவாக எழுதியிருக்கிறேன். அது தொடர்பாக வாசிக்க விரும்புகின்ற சகோதரர்கள் அந்த புத்தகத்தை வாசிக்க முடியும். இதுல நாங்க சுருக்கமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்றால், உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் உடைய கடைசி காலகட்டத்தில் அப்துல்லாஹிப்னு சபையினுடைய முயற்சியின் காரணமாக உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் கொலை செய்யப்படுகிறார். இது யூதர்களுடைய ஒரு வேலை. அதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். அதிலும் பல குழுக்கள் பிரிவுகள் ஏற்படுகிறது. தொடர்ந்தேற்றியான யூதர்களுடைய முயற்சியின் காரணமாக முஸ்லிம்களுடைய சர்வதேச தலைமைத்துவம் அகற்றப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. இது சுருக்கமாக முஸ்லிம்களுடைய தலைமைத்துவத்தை அளிப்பதற்கும் முஸ்லிம்களை சீர்குலைப்பதற்குமான யூதர்களுடைய முயற்சியின் வரலாறு அது இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. காரணம் வந்து முஸ்லிம்களுக்குள்ள இருக்கிற தனிநபர்களை அழிப்பதனால் இஸ்லாம் ஒருபோதும் அழியாது.
என்னதான் தலைவர் அழித்தாலும், என்னதான் மார்க்க போதகர்களை அழித்தாலும், என்னதான் அறிஞர்களை அழித்தாலும், எவ்வளவுதான் இஸ்லாமியர்களை கொலை செய்தாலும் இந்த உலகம் இருக்கின்ற வரை இஸ்லாம் இருந்து கொண்டே இருக்கும். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிர். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லக்கூடிய வாக்குறுதி, அவன் காபிர்கள் வெறுத்த போதிலும் அவனுடைய ஒளியை பூர்த்தியாக்கிய தீருவான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்ப எவ்வளவுதான் கொலைகளை யூதர்கள் இஸ்லாமிய வரலாற்றில் செய்த போதிலும், எவ்வளவுதான் தலைவர்களை வாங்கிய போதிலும், எவ்வளவு தலைவர்களை கொலை செய்த போதிலும் இஸ்லாம் அழியல. அவங்க மௌத்தாய் போனாங்க, இஸ்லாம் நிலைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் உருவாகி கொண்டே இருக்கிறார். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதுன். நாங்கள் தான் இந்த உபதேசத்தை இறக்கி வைத்தோம், நாங்கள் தான் அதை பாதுகாப்போம் என்பது அல்லாஹு தாலாவுடைய வாக்குறுதி. பாதுகாக்கிற பொறுப்பு அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஸாலு தாயிஃபத்தும் மின் உம்மதி லாஹிரீன அலல் ஹக்கி மன்சூரா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்தி, முன்னறிவிப்பு. இந்த சமுதாயத்தில் சத்தியத்தில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இறைவனுடைய உதவியை பெற்றுக்கொண்டு அது எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் முஸ்லிம்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள், இஸ்லாத்தை பற்றி பிரச்சாரம் செய்பவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள், அவர்களுடைய ஈமான் பலப்படுத்தப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இதனால் யூதர்களுடைய சதியும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அது பற்றி விரிவாக நாங்கள் இங்கே அலசவில்லை. இங்கே நான் சொல்ல வருகின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், யூதர்களுடைய இந்த சதியின் ஒரு அங்கமாகத்தான் முஸ்லிம்களுக்குள் உருவாக்கப்பட்ட இந்த ஷியா கொள்கையும் அமைந்திருக்கிறது. எப்படி யூதர்கள் கிறிஸ்தவ சமுதாயத்திற்கு மத்தியில் பவுலின் மூலம் ஒரு வெற்றியை கண்டார்களோ, அதே போலதான் முஸ்லிம் சமுதாயத்திற்கு மத்தியில் இப்னு சபையின் மூலம் ஒரு வெற்றியை அவர்கள் எதிர்பார்த்தார்கள். இப்னு சபாவை பொறுத்தவரைக்கும் அவனுடைய புனை பெயர் இப்னு சவுதா என்றுதான் அவன் அவனை அழைத்துக் கொண்டான். யமன் பகுதியை சார்ந்தவன், சன்னா பிரதேசத்திலிருந்து அவன் வந்ததாக வரலாற்று தகவல்கள் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. இப்னு சபாவை பொறுத்தவரைக்கும் அவன் தீவிர யூதன். அந்த யூத கொள்கையிலே மிகவும் பற்றுறுதியாக இருந்தவன், மிகவுமே பேச்சாற்றல் மிக்கவன், தந்திரங்களிலும் சூழ்ச்சியிலும் கைதேர்ந்தவனாக இருந்தான். இதனால் யூதர்கள் அவனை தேர்வு செய்து முஸ்லிம்களுக்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக அவனை பொருத்தமானவனாக இனங்கண்டு அதற்குரிய பொறுப்பை அவனுக்கு கொடுத்தார்கள். இவன் முஸ்லீமாக நடித்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்தில் இஸ்லாத்திற்குள் நுழைகிறான். பல பகுதிகளுக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்தில் பல பகுதிகளுக்கும் இவன் செல்கிறான். அங்கே நன்மையை ஏவுகின்ற, தீமையை தடுக்கின்ற பிரச்சாரத்தை மேற்கொள்கிறான்.
நன்மையை தடுப்பதை ஏவுவதை போலவும் தீமையை தடுப்பதை போலவும் முஸ்லிம் சமுதாயத்திற்கு மத்தியில் பெரித பிரதானமான இடங்களுக்கெல்லாம் சென்று அவன் பிரச்சாரம் செய்கிறான். ஏராளமான இடங்களில் அவனுடைய பிரச்சாரத்திற்கு வரவேற்பு கிடைக்கவில்லை. அவனுடைய பிரச்சாரத்தில் அவன் வைத்திருந்த முக்கியமான கருதுகோள்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கவர்னர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சார்பான விடயங்கள், இது தொடர்பாகவே அவன் அதிகமாக தன்னுடைய பிரச்சாரத்திலே முஸ்லிம்களுக்கு மத்தியில் இதை விதைப்பதற்கான முயற்சிகளை அவன் மேற்கொண்டான். அதுபோன்று அவனுடைய பிரச்சாரத்தில் அவன் செய்த முக்கியமான இன்னும் ஒரு விஷயம் என்னென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு திரும்பி வருவாங்க என்ற பிரச்சாரமும் அவன் தான்.